வணக்கம் நண்பர்களே, ஒரு 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் நடித்த GOAT அப்படிங்கிற படம், greatest of the all time அப்படிங்கிற அந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. நார்மலாக எந்த ஒரு படத்தை பற்றியும் நம்ம வந்து ரிவ்யூ அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பண்ணுறது வந்து கிடையாது. இன்னைக்கு இந்த படத்துக்கு ரசிகர்கள் செலிப்ரேட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்களே, அதில் ஒரு புகைப்படம் வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, விஜய் அவர்களுடைய அந்த கட் அவுட் இருக்குல்ல, அந்த கட் அவுட்டுக்கு முன்பாக திருமணம் வந்து நடந்திருக்கு, தம்பதிகள் வந்து மாலையை வந்து மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா என்னங்க இது கிரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லிக்கிருக்காங்க. நார்மலாக இந்த எலெக்ஷன் டயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி அந்த மணமக்கள் கெட்டப்லேயே வந்து ஓட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சீனை நம்ம பார்த்துருப்போம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இது மாதிரி மணமக்கள் கெட்டப்லேயே வந்து எக்ஸாம் வந்து எழுதிக்கிருப்பாங்க, அந்த ஒரு சீனையும் நம்ம பார்த்துருப்போம். அந்த வரிசையில் இப்போ இப்படி படம் ரிலீஸ் ஆகுது, ஹீரோவுடைய கட் அவுட்டுக்கு முன்பாக தம்பதிகள் வந்து மாலையை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் அதே வரிசையில் கிரிஞ்சு சீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. ஓட்டு போடுறதுக்கு தான் 6 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நார்மலாக வந்து ஓட்டு போடலாம். இந்த மணமக்கள் கெட்டப்லேயே வந்து தான் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் அதை கலாய்ப்பாங்க. அதே வரிசையில் இப்படிப்பட்ட விளம்பரங்களை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக ஸ்பெஷல் ஷோக்கு வந்து படக்குழு கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருச்சு. இன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து ஷோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் அனுமதி கொடுத்துட்டாங்க. முன்னதாக தமிழக அரசாங்கம் அனுமதி கொடுக்கறதுக்கு முன்பாக படத்துடைய இயக்குனர் வெங்கட் பிரபு என்ன பண்ணாரு அப்படின்னா, எலான் மஸ்கோட ஸ்டாலின் அவர்கள் நிற்கிற மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புகைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த புகைப்படத்தை போட்டு டெஸ்லாவை முதலமைச்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னா அதுதான் நம்ம சிஎம் உடைய GOAT move, greatest of the all time move அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபயர் விட்டுருந்தாரு வெங்கட் பிரபு. பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன சொன்னாங்கன்னா, ஸ்பெஷல் ஷோக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபுவை கலாய்ச்சி பாஜகவினர் பதிவு போட்டாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். படம் எப்படிடா இருக்கு GOAT படம் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு மீமா போட்டிருந்தாரு, இது மாதிரி விலங்குகளுடைய பேரை வந்து படப்பேரா வச்சா விஜய்க்கு ராசி இல்லை, அந்த வரிசையில் கோட்டு வந்து இப்போ வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் ஒருத்தர் வந்து ரிவ்யூ வந்து சொன்னார். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த சுறா, புலி, லியோ, இது மாதிரி பீஸ்ட்டு, இந்த வரிசையில் விலங்குகளுடைய பேரா இந்த வரிசையில் இப்போ வந்து கோட்டும் வந்து ஆட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. படம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆவரேஜ் படம் தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர பெருசாலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ தான் நிறைய பேரால் சொல்லப்படுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான டாபிக், இதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன். என்னன்னா, பாஜக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி திமுகவை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. என்ன விஷயம்? தருமபுரி மாவட்டத்தில் தண்டுக்காரன்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம்ங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு விவசாயி, அவருடைய பேரு குழந்தை, மனைவி பேரு மாதம்மாள். அவங்களுக்கு மொத்தம் 3 குழந்தைகள், ஒரு பொண்ணு, 2 பையன். மூத்த பொண்ணு தான் எல்டர், பொண்ணுடைய பேர் வந்து சந்தியா. பையன் ஃபர்ஸ்ட் பையன் பேர் வந்து ஹரிபிரசாத், ரெண்டாவது பையன் பேர் சூரிய பிரகாஷ். டோட்டலாக 3 பேர். சந்தியா அப்படிங்கிற அந்த பெண் பார்த்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க. 2019 12th வந்து முடிக்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்பா என்ன பண்ணுறாருன்னா, பொண்ணு நல்லா படிக்குது, சென்னைக்கு போய் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை, சென்னையில் வந்து ஒரு நீட் கோச்சிங் சென்டரில் வந்து சேர்த்து விடுறாரு. படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து விடுறாரு. அந்த பொண்ணும் படிக்குது. படித்து நீட் எக்ஸாம் எழுதும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதக்கூடிய இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்டில் அந்த பொண்ணுனால கிளியர் பண்ண முடியலை. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி ஓகே ஒரு வருஷம் சான்ஸ் கொடுத்தாச்சு, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தருமபுரியில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் வந்து அந்த பொண்ணை வந்து சேர்த்து விடுறாங்க. ஓகே, இது வந்து நடக்குது. கரெக்டாக அந்த நேரத்தில் கோவிட் டைம் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வராங்க. அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் நீட் தேர்வை கிளியர் பண்ணால் 7.5% இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்களா, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த கோவிட் காலகட்டம் இருக்குல்ல, அதில் தீவிரமாக படித்து அந்த பொண்ணு வந்து நீட் எக்ஸாமை கிளியர் பண்ணுது. கரூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் அந்த பொண்ணுக்கு வந்து இடம் கிடைக்குது, மெடிக்கல் சீட்டு வந்து கிடைக்குது. தன்னுடைய அக்காவை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு தம்பிங்க 2 பேரும் வந்து நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹரிபிரசாத் அப்படிங்கிற பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா 2023-24 இந்த ஆண்டு நீட் தேர்வில் 434 மதிப்பெண் வந்து எடுக்கிறான். அந்த பையனுக்கு சேலம் மெடிக்கல் காலேஜில் வந்து சீட்டு கிடைக்குது. அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பிரகாஷ் அப்படிங்கிற ரெண்டாவது தம்பி, அந்த தம்பி பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக வந்து நல்லா படிச்சு 534 மதிப்பெண், 534 545 மதிப்பெண்ணை வந்து வாங்குறாரு. அவருக்கு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் சீட்டு கிடைக்குது. அக்கா வந்து சீனியர் அந்த மருத்துவக் கல்லூரியில், தம்பி வந்து ஜூனியர் அதே கல்லூரியில் ஜூனியர். ஸோ இது ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரும் இப்போ வந்து டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, MBBS படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீட் தேர்வு. நீட் தேர்வுனால 7.5% இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடுனால இப்போ வந்து இவ்வளோ பேர் ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு விவசாயியுடைய குழந்தைகள் 3 பேருமே இப்போ வந்து மருத்துவ கல்வி படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பாஜக இந்த செய்தியை ஷேர் பண்ணி திமுக இன்னும் நீட் தேர்வை எதிர்க்கிற ஐடியா இருக்கா உங்களுக்கு, நீங்கள் நீட் தேர்வை எதிர்க்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி சமூக நீதியை எதிர்க்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த ஒரு டிபேட் நடக்குது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸு. என்ன கேஸு? ANI செய்தி நிறுவனம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய ப்ரொபகேண்டா டூலாக இருக்கு அப்படின்னு விக்கிபீடியாவில் வந்து எழுதப்பட்டிருந்துச்சு. விக்கிபீடியாவில் இந்த வரி இருந்ததுனால ANI செய்தி நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா கோர்ட்டில் கேஸை வந்து போட்டுட்டாங்க. அந்த கேஸ் விசாரணை இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடந்திருக்கு. நீதிமன்றம் விக்கிபீடியாவை பற்றி என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க? உங்களுக்கு இந்தியாவை பிடிக்கல அப்படின்னா ஏன் இங்கே வேலை பார்க்குறீங்க, don't work in India அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் பேசியிருக்காங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் கேட்குறோம், விக்கிபீடியாவை பேசாமல் இந்தியாவில் பிளாக் பண்ணிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை பார்த்து நாங்கள் கேட்க போகிறோம் அப்படின்னும் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டு விக்கிபீடியாவுக்கு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.